life tamil செய்திகள். Saregamapa பிரபலங்கள் இலங்கையில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் தங்கள் திறமையான பாடல்களை பாடி அசத்திருக்கின்றார்கள். Saregamapa த்ரீ வெற்றி நாயகியாக பார்க்கப்படுகின்ற kilmishaவும் senivas அவர்களுடன் சேர்ந்து பாடி அங்கிருக்கின்ற மக்களை குதூகலப்படுத்தியிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்களால் அவர்களின் போக்குவரத்து வசதிக்காக ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த இசை நிகழ்ச்சியில் இந்தியாவின் பிரபல நடுவர்களில் ஒருவராக பயணித்துக் கொண்டிருக்கின்ற senivas அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் Saregamapa வெற்றி நாயகியாக பிரபலம் பெற்றிருக்கின்ற kilmishaவும் அதில் கலந்து கொண்டிருந்தார். அங்கிருக்கின்ற பார்வையாளர்களை இவர்களின் பாடல்கள் கவர்ந்திருந்தன. மக்கள் வெள்ளத்துக்கு மத்தியில் இவர்கள் சிறப்பாக பாடியிருந்தார்கள். அங்கு பாடப்பட்ட ஒவ்வொரு பாடலும் எதிர்காலத்தை நோக்கிய இளைஞர்களின் வாழ்வுக்கான பாடலாகவே அமைந்திருந்தது. திரண்ட மக்களுக்கு மத்தியில் senivas அவர்கள் தெரிவு செய்து பாடிய பாடல்கள் பல பேரை மதிமயங்க வைத்ததாகவும் அவரின் குரலின் இனிமையும் அவருக்கிருக்கின்ற நிபுணத்துவமும் அங்கிருக்கின்ற பாடகர்களை தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அளவுக்கு அவர்கள் உணர்ந்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே Saregamapa நிகழ்ச்சி பிரபலங்கள் யாழ்ப்பாணத்தில் கலந்து கொண்டிருந்த போட்டியில் வெற்றி நடை போடக்கூடிய பாடல்களை பாடி பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நிதி திரட்டும் முயற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்காக Saregamapa நிகழ்ச்சி பாடகரான senivas அவர்களுக்கு life tamil செய்திகள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றன.